ஃப்ரண்ட்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். பாமக தன்னுடைய மாநாட்டை வந்து பன்னிரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் மாநாட்டை வந்து ரொம்ப வெற்றிகரமா நடத்தி முடித்திருக்காங்க. அது எந்தவித மாற்று கருத்து இல்லை, எல்லாரும் வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க. இதன் மத்தியில ஐயா காடுவெட்டி குருவின் மகள் அவங்க வந்து பரபரப்பான ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாநாட்டுக்கு வந்த கூட்டம்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய தகப்பனாருக்கு வந்த கூட்டம், அவருடைய முகத்துக்காக வந்த கூட்டம், வன்னியர் சங்கத்துக்கு என்னுடைய தகப்பனார் அதாவது ஐயா காடுவெட்டி குருவின் தியாகங்கள் போராட்டங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனா இவங்க என்னுடைய தகப்பனார் இறந்துட்ட பிறகு பாமகவுடைய நிலைமை எப்படி இருந்தது, அவங்களுடைய அணுகுமுறை எப்படி இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா காடுவெட்டி குருவுக்குன்னு எதனா செஞ்சிருக்காங்களா அப்படின்னா இல்லவே இல்லை. நீங்க மேடையில கூட வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் பேசும்பொழுது காடுவெட்டி குருவை பத்தி பாத்தீங்கன்னா சொற்ப நேரத்துலதான் அவர் வந்து பேசினாரு, ரொம்ப பெருசாலாம் பேசல. உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா அங்க கூடியிருந்த தொண்டர்களுக்கு எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா அதிருப்தி தான். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வன்னியர் சங்கத்துக்காக ஐயா காடுவெட்டி குருவினுடைய தியாகங்கள், சட்ட போராட்டங்கள், சிறைச்சாலை போராட்டங்கள் இந்த அளவுக்கு எப்படியெல்லாம் இருந்தது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவரை பத்தி ஒரு வீடியோ கூட இல்ல, ஒரு ஸ்பீச் கூட இல்ல. சும்மா ஒரு சொற்ப நேரத்துல வந்து என்ன பண்ணிருக்காரு, பேசிரு கடமைக்குன்னு தான் பேசியிருக்காரு கண்டி உண்மையா பேசியிருக்காரானா பேசவே இல்லை. இன்னும் சொல்ல போனா வன்னியர் சங்கத்துக்கு முறையா வந்து இவங்க அழைப்பு கொடுத்தாங்களா அப்படின்னா இல்லவே இல்லை. வன்னியர் சங்க தலைவர் என்ன பண்ணாரு, போராட்டங்களா அறிவிச்சாரு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட சமரசம் பேசி அவர் ஆஃப் பண்ணி என்ன பண்ணாங்க, அந்த சில பல காரியங்கள்லாம் செய்ததாக சொல்லப்படுது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாநாட்டுல அன்புமணியினுடைய மகள் அவங்களுடைய தலையீடு ரொம்ப அதிகமா இருந்தது. பின்னாடி இருந்து அன்புமணி அவர்களை இயக்குந்த அவங்க தான். இந்த மாநாட்டுக்கு ஒட்டு மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா பொறுப்பெடுத்து வழிநடத்துனது வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய மூத்த மகள் தான் அப்படின்ற ஒரு செய்தியா இருக்கு. ஏன்னா நம்மளுடைய கிளிப்பிங்ஸ் எல்லாம் பார்த்திருப்போம், தன்னுடைய மகள் வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி கிட்ட ஒரு சில வார்த்தைகள் வந்து கைகளை நீட்டி ஒரு சில வார்த்தைகளை இதெல்லாம் இப்படிதான் பண்ணணும் அப்படிதான் பண்ணணும் அப்படின்ற விஷயங்களா வந்தது. தன்னுடைய தங்கை கிட்டையும் அவங்க வந்து ஒரு வித சில கோவத்தெல்லாம் காட்டுனதாகவும் நம்மளுக்கு வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணுது இருக்கு. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் இருந்தாங்க, சௌமியா அன்புமணி இருந்தாங்க, அதே போல அன்புமணியுடைய மூத்த மகள், இளைய மகள் எல்லாருமே இருந்தாங்க. ஒரு குடும்ப விழாவா தான் இருந்ததே கண்டி. ஆனா இங்க வந்து வன்னியர் சங்க மாநாடா இருந்ததுன்னா இல்லவே இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் தான் இருக்கு. ஒட்டு மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா குடும்பமே அங்க வந்து ஸ்டேஜ் மேல இருந்து இது வந்து குடும்பத்தினுடைய கட்டுப்பாட்டுலதான் இந்த பாமக இருக்கு அப்படின்றது வந்து வெட்ட வெளிச்சமா காட்டுது. உதாரணத்துக்கு நம்ம ஐயா ராமதாஸ் அவர்கள் இளைஞரணி சங்க சங்க தலைவரா வந்து பாத்தீங்கன்னா பரசுராமன் நியமிக்கிறார். அப்போ வந்து அன்புமணி அவர்கள் வந்து கோவப்படுறாரு. ஆமா, குடும்பத்துல இருக்கிற எல்லாத்தையும் ஒருத்தர் ஒருத்தரா கொண்டு வாங்க, இது குடும்ப ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப கட்சி அப்படின்னு சொல்லட்டும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டார். ஆனா இந்த மாநாட்டில் தன்னுடைய மகளை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாரு அன்புமணி அவர்கள். அதுக்கு என்ன அன்புமணி அவர்கள் சொல்ல போகிறார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குதுல்ல. சோ ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா அன்புமணி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வராரு பாமகவை அப்படின்றதான் பேசப்படுற பொருளா இருக்கு. இதன் மத்தியில இவங்க ரெண்டு பேருடைய பேச்சுகள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஏமாற்றத்தை தான் கொடுத்தது. வன்னியர் சங்க மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு வன்னியர் சங்கத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க அடுத்த கட்ட லெவலுக்கு எப்படி எடுத்துட்டு போக போறீங்க அப்படின்ற ஒரு பேச்சுகள் இல்லாம வந்த நிர்வாகிகளுக்கு எல்லாமே ஒரு ஏமாற்றம் தான். அப்பா என்ன பண்றாரு, திமுக கூட கூட்டணி வைக்கணும்னு சொல்லிட்டு திமுகவை ஆதரவாக பேசுறாரு. பையன் என்ன பண்றாரு, பாஜக கூட தான் கூட்டணி வைக்கணும்னு சொல்லிட்டு திமுகவை எதிர்ப்பு நிலையிலே பேசினாரு அப்படின்றத சொல்லுது. இப்ப என்ன பண்ணுனா வன்னியர் சங்கத்துக்காக பத்து சதவீத ஒதுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா இந்த திமுக அரசு வன்னியர் சங்கத்துக்கு எதிராக இருக்குது, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு எதிராக இருக்கிறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி அவர்கள் பேச இருபத்தி ஆறு நிமிடம் பேசினாலும் ஐயா ராமதாஸ் அவர்கள் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறவாட என்னையா நடக்குது, நான் தம்பி ஸ்டாலினிடம் வந்து நான் கோரிக்கை வைத்த இந்த ஊமை மக்களுக்கு, பேச முடியாத மக்களுக்கு எதனா செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு தம்பி தம்பி தம்பின்னு சொல்லிட்டு நம்ம ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து ஸ்டாலினை வந்து ஒரு அன்பு மழையில நனைந்தார். இதுக்கு முன்னாடி எப்படி பேசினாரு, நான் வந்து உன்னை சந்திக்கணுமா, நீ நான் அவ்வளவு பெரிய ஆளா அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எந்த அளவுக்கு வசைப்பாடினார் ராமதாஸ் ஐயா அவர்கள்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த மாநாடுல நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்களை எந்த அளவுக்கு அன்பு மழையினால் நனைத்தார் அப்படின்றது வந்து எல்லாரும் வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு. சோ ஐயா ராமதாஸ் அவருடைய மனநிலைமை திமுக கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில், ஏன்னா ஜெயிக்கிற குதிரை மேல நம்ம ஏறிலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய எண்ணமா இருக்கு. இந்த பக்கம் ஐயா anbumani ramadoss அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இல்ல பாஜக கூட தான் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவரு முதல்வர் ஸ்டாலின் அவர்களை வசைப்பாடினதும் ரெண்டு பேரும் வந்து பேசணும் வந்து பாத்தீங்கன்னா நிர்வாகியின் மத்தியில ரொம்ப சோகத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு, ஏமாற்றத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் நிறைய சொல்ல போனா இங்க குடும்பத்தினுடைய தலையீடு அதிகமாயிருச்சு. ஆஹ் அப்பா என்ன பண்றாரு, தன்னுடைய பேர பையனை கொண்டு வரணும் அப்படின்னு அப்பா நினைக்கிறாரு. இங்க பையன் என்ன நினைக்கிறாருன்னா தன்னுடைய மகள்களை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் நினைக்கிறார். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா சௌமியா அன்புமணியை வந்து கொண்டு வந்தாருச்சு, இப்ப தன்னுடைய மூத்த மகளை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி. இந்த மூத்த மகள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பரசுராமனுடைய சகோதரரோட ஒய்ஃப் தான் இந்த மூத்த மகள். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துக்குள்ளேயே வந்து என்ன பண்ணீங்கன்னா நம்ம வந்து கொண்டு வந்துடலாம், எப்படி வந்து இவர் வந்துடணும், நம்முடைய ஆதிக்கம் தான் இங்க செலுத்தணும், நம்ம குடும்பம் தான் செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி அவர்கள் முயல்கிறார். தன்னுடைய சகோதரி பையன் வந்துடக்கூடாது, அவங்க கட்டுப்பாட்டுல கட்சி வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க, காய்கள் எடுத்தாங்க. சொல்ல முடியாதுங்க. அடுத்த இளைஞரின் தலைவரா தன்னுடைய மகள் மூத்த மகளை கொண்டு வர்றதுக்கும் அன்புமணி அவர்கள் உறுதி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது தொண்டர்கள் மத்தியில சில கடிதங்கள் வந்து ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு போயிருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க அன்னைக்கு மேடையில அன்புமணி அவர்களை வசைப்பாடினது எல்லாருக்குமே தெரிஞ்சு போயிருச்சு. அதனால ஐயா நீங்க ரெஸ்ட் எடுக்கிற டைம், நீங்க ரெஸ்ட் எடுத்துங்க, எல்லாமே தலைவர் அன்புமணி அவர்கள் பார்த்துப்பாரு, அதனால ஐயா அவர்கள் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய கடிதங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு தொண்டர்களை எழுதியிருக்காங்க. எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா தலைவர் தான் தொண்டர்களுக்கு எழுதுவாரு. ஆனா இந்த பாமக வந்து பாத்தீங்கன்னா தொண்டர்கள் வந்து பாத்தீங்கன்னா தலைவருக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. நீங்க உங்களுக்கு வயசாயிருச்சு, நீங்க வந்து என்ன பண்ணீங்க, ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா தலைவர் அன்புமணி அவர்கள் எல்லாமே பார்த்துப்பாரு, அவர் இளைஞர்களின் நாடி துடிப்பா இருக்கிறாரு, பாமகவுடைய ரத்த நாணங்களா அவர் இருக்கிறாரு, அவரை வந்து என்ன பண்ணுங்க, அவரை தலைவரா கொண்டு நாங்க செயல்படுறோம், நீங்க வந்து நிறுவனரா இருந்து ரெஸ்ட் எடுத்து கட்டளை மட்டும் இடுங்க அப்படின்ற மாதிரி தொண்டர்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு கடிதங்கள் எழுதியிருக்காங்க. என்ன நடக்க போகுது பாமக அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். சோ அன்புமணி அவர்கள் தன்னுடைய மகளை பாமக கட்சிக்குள்ள கொண்டு வராரு. எப்படி ஐயா ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய பேரனை கொண்டு வந்தாரோ அதே போல அன்புமணி அவர்கள் தன்னுடைய மகளை கொண்டு வரதுக்கு முயல்கிறார் அப்படின்ற செய்தி வந்து ரொம்ப பரபரப்பா இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.